இன்றைய வசனம் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் உறவினர்களால், உடன் வேலையாட்களால், நண்பர்களால் அல்லது உடன் ஊழியர்களால் தீமைகளை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்கிறார்களா? உங்களுக்கு எப்படியாவது தீமை நடந்துவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களா? உங்கள் வீழ்ச்சிக்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்களா? பயப்படாதீர்கள், எந்த தீமையும் உங்களை நெருங்காது. யார் உங்களுக்கு எதிராக தீமை செய்ய நினைத்தாலும் உறுதியான நம்பிக்கை உங்களிடத்தில் இருக்குமானால் எந்த தீமையும் வாய்க்காமலே போய்விடும். சவுல் மன்னர் தாவீதை பழி தீர்ப்பதில் தீய குணங்களை தன்னகத்தே கொண்டிருந்தார். தாவீது கோலியாத்தை வென்றதும் அவர் மீது கொண்ட பொறாமையால் அவரை தனது அறைக்கு அழைத்து யாழ் மீட்ட வைத்து அவரை தீர்த்து கட்ட நினைத்தார். அது நிறைவேறவில்லை. அதன் பிறகு தனது முதல் மகளை அவருக்கு திருமணம் செய்து வைத்து வஞ்சகமாய் அவரை கொன்றுவிட நினைத்தார். அதுவும் முடியவில்லை. அதன் பிறகு தாவீது மேல் கொண்டிருந்த காழ்ப்புணர்வால் அவருக்கு உதவிய குருக்களையும் நண்பர்களையும் கொன்று குவித்தார். மன்னர் சவுல் நிகழ்த்திய அடுக்கடுக்கான தீய செயல்களை மனதில் கொண்டு கடவுளை அடைவதற்கும் நல்வாழ்வு வாழ்வதற்கும் தடைக்கற்களாய் அமைந்திருக்கும் தீயவைகளை விட்டொழிக்க வேண்டும் என்று தாவீது அரசர் நமக்கு வலியுறுத்துகின்றார். அது ஒரு அழகிய சிறிய கிராமம். ஒரு மாலை பொழுதில் குரு ஒருவர் அக்கிராமத்திற்கு வந்தார். ஒரு ஏழை தாய் வீட்டின் திண்ணையில் அமர்ந்து, அம்மா, நான் ரொம்ப பசியா இருக்கிறேன், ஏதாவது சாப்பிட இருந்தா கொடுமா என்று கேட்டார். கொஞ்சம் பொறுங்க, அடுப்புல சோறு வெந்துகிட்டு இருக்கு, தயாரானதும் கொண்டு வந்து தாரேன் என்றார் அந்த தாய். அப்போது இறந்த ஒருவரை கல்லறைக்கு தூக்கி சென்றார்கள். உடனே அந்த தாய் சிறுமியான தனது மகளை அழைத்து, இவர் எங்கே போகிறார் என்று பார்த்து வா என்றார். அச்சிறுமி வெளியே போய்விட்டு சிறிது நேரம் கழித்து வந்து, அம்மா, அவர் சொர்க்கத்துக்கு போகிறார் என்று கூறினாள். குருவிற்கு ஒரே ஆச்சரியம். ஆனாலும் இது குறித்து அவர் ஒன்றும் கேட்கவில்லை. சற்று நேரம் கழித்து இறந்த இன்னொருவரை தூக்கி சென்றார்கள். திரும்பவும் தன் மகளை அழைத்த தாய், இவர் எங்கே போகிறார் என்று பார்த்துவிட்டு வா என்றார். மீண்டும் வெளியே சென்ற சிறுமி சிறிது நேரம் கழித்து வந்து, அம்மா, இவன் நரகத்துக்கு போகிறான் என்றாள். இப்போதும் அந்த குருவிற்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே அந்த சிறுமியை அழைத்து, இத்தனை ஆண்டுகளாக நான் குருவாக இருக்கிறேன், யார் சொர்க்கத்திற்கு போவார் யார் நரகத்திற்கு போவார் என்று எனக்கே சரியாக சொல்ல முடியவில்லை. ஆனால் நீ மட்டும் எப்படி அதை சரியாக சொல்கிறாய் என்று கேட்டார்.
அதற்கு அந்த சிறுமி, குரு, நான் முதலில் இறந்தவர் வீட்டிற்கு சென்றேன். அங்கே அனைவரும் மிகவும் சோகமாக அமர்ந்திருந்தனர். ஒரு நல்ல மனிதரை இழந்து விட்டோமே என்று பெரிதும் வருந்தினர். அவர் ஒரு அப்பாவி, வஞ்சகம் சூது எதுவும் இல்லாதவர். தனது வாழ்நாள் முழுவதும் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாதவர். இந்த ஊரில் யாருக்கு ஒரு கஷ்டம் என்றாலும் ஓடிப்போய் முதல் ஆளாக நின்று உதவி செய்யக்கூடியவர். தனக்கு கெடுதல் வந்தாலும் பரவாயில்லை, தன்னை சுற்றி உள்ளவர்கள் எப்போதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர். தன்னிடம் இருப்பதை பிறருக்கு கொடுத்து உதவும் தாராள மனது கொண்டவர் என்று அவருடைய நற்குணங்களை மக்கள் அடுக்கிக் கொண்டே சென்றார்கள். வாழும்போதே நற்குணங்களோடு வாழ்ந்து பிறருக்கு உதவும் நல்லவர்கள் கண்டிப்பாக கடவுளிடம்தான் போவார்கள் என்று நினைத்துதான் அவர் சொர்க்கத்துக்கு போகிறார் என்று சொன்னேன் என்றாள். அது சரி பாப்பா, இரண்டாவதாக இறந்தவர் எப்படி நரகத்துக்கு போகிறார் என்று சொன்னாய் என்று கேட்டார். அதே மாதிரிதான் குரு, இரண்டாவதாக இறந்த மனிதருடைய வீட்டிற்கும் சென்றேன். அங்கே யாரும் வருத்தமாக இல்லை. எல்லாருடைய முகத்திலும் மகிழ்ச்சி இருந்தது. எவ்வளவு கொடுமைக்காரன் அவன்! இந்த ஊரில் யாரையுமே நிம்மதியாக வாழ விடவில்லை. சொல்ல முடியாத அளவுக்கு மற்றவர்களுக்கு தீமைகள் செய்தவன். கெட்ட எண்ணமும் பொறாமையும் சூதும் வஞ்சகமும் கொண்டவன். இவன் எத்தனை பேருடைய குடியை கெடுத்திருப்பான்? அவன் இருப்பதும் ஒன்றுதான், இறப்பதும் ஒன்றுதான் என்று பேசிக்கொண்டனர். இப்படிப்பட்ட தீமைகளை செய்தவன் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போக முடியாது, நரகத்துக்கு தான் போவான் என்று நினைத்துதான் அவன் நரகத்துக்கு போகிறான் என்று கூறினேன் என்றாள். அச்சிறுமியின் அறிவு திறனை கண்டு வியந்தார் அந்த குரு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் நம் இருதயத்தை ஆராய வேண்டும். இன்று இரவு நம்மை நாம் சில கேள்விகள் கேட்க வேண்டும். தேவனுக்கு விரோதமாக நான் இன்று என்ன செய்தேன்? நோயாளிகளை சந்தித்தேனா? ஏழைகளுக்கு உதவினேனா? துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் சொன்னேனா? என்னையே நினைத்து தற்பெருமை கொண்டேனா? கிறிஸ்துநாதருக்காக இன்று என்ன செய்திருக்கிறேன் என்று யோசியுங்கள். அவருக்காக உழைக்க தீர்மானம் கொள்ளுங்கள். தீமையை விட்டு விலகி நன்மை செய்யுங்கள். வாழ்க்கையின் அர்த்தத்தையும் அழகையும் அறிந்து அதனை ஒவ்வொரு கணமாக சுவைத்து வாழாத மனிதர்கள்தான் போட்டி, பொறாமை, கர்வம், ஆணவம், அகந்தை, செருக்கு ஆகிய தீமைகளை கொண்டு பிறரை அழிக்க முற்பட்டு தங்களை தாங்களே அழித்துக் கொள்கின்றனர். மன்னர் சவுல் தனக்கு எதிராக செய்த அத்தனை தீமைகளையும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு நன்மையை மட்டுமே செய்தார் தாவீது. ஆனால் இறுதியில் மன்னர் சவுல் தனது தீமையாலே அழிந்து போனார் என்பதை நாம் அறிவோம். எனவே தீமைகள் விலக்கி நன்மைகள் செய்து நாமும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்போம்.
ஜெபம். தகப்பனே, இந்த நாள் முழுவதும் உமது கிருபையினால் எங்களை தாங்கி வழிநடத்தினதற்காய் நன்றி இறைவா. உம் சிறகுகளால் எங்களை அரவணைத்து காப்பாற்றும் தகப்பனே, உமது உண்மையே எங்கள் கவசமும் கேடயமாய் அமையச் செய்யும். இரவின் திகிலும் இருளின் கொள்ளை நோயும் பகலின் வாதையும் எம்மை அணுகாமல் எல்லாம் வல்லவரே எங்களை காப்பாற்றும். தீங்கு எங்களுக்கு நேரிடாமலும் வாதை எங்கள் வீட்டை நெருங்காமலும் உம் தூதர்களை அனுப்பி எங்களை பலப்படுத்தும். உமது மகிமையும் உமது மகத்துவமும் எனக்கு அரணாக அமைய வேண்டுமென்று உம்மை பணிந்து வேண்டுகிறோம். இறைவா, நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடும் போதெல்லாம் எங்களுக்கு பதிலளிக்க காலம் தாழ்த்தாதேயும். அமைதியையும் மனமகிழ்ச்சியும் நிறைந்த நீடிய ஆயுளால் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமீன், ஆமீன்.